இந்த ழா என்ற ஒரு சொல்லானது மனிதனை உற்சாகப்படுத்துகிறது. இரத்த ஓட்டத்தை ஆரோக்கியமான சூழல்ல அதை மேலையும் கீழையுமா ஏற்றி இறக்குகிறது அப்படின்னு அவர் சொல்றார். மெல்ல தமிழ் இனி சாகும் என்று சொன்னவங்க மத்தியில மெல்ல தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறதுக்கான அடையாளம் மிகச்சிறந்த கவிஞர் அறிவுமதி ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். இந்த களக்காடு கிராமத்துல யாருமே உள்ள அக்ரஹாரத்துக்குள்ள யாருமே நுழைய முடியாது. அப்படியான அக்ரஹாரத்துக்குள்ள ஒரு 1000 தொண்டர்களோடு ஒரு கால் வைத்த நவீன வாமனன் தான் ஐயா நல்லக்கண்ணு. நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது என்று ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார். நம்ம வந்து வாசிக்க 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 நமக்கு நல்ல நண்பர்களை அது தந்து கொண்டே இருக்கும். ரீடிங் பிரிங்ஸ் அன்னோன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்தை தான் நம்ம வந்து காமாட்சின்னு சொல்றோம். ஆனால் என்னை பொறுத்த வரையில கல்விதான் எனக்கு வந்து காமாட்சி. பொதுவா காலை எழுந்தவுடன் படிப்பு அப்படிதான் பாரதியார் பாடியிருக்கார். இப்போ நாம வந்து மாலை இந்த படிப்பை வந்து சுவாரஸ்யமாக படிக்கிறதுக்கான ஒரு அமைப்புக்குள்ள இருக்கிறோம். அந்த வகையில் தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர், அமைச்சர், தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த வாசிப்பை நேசிப்பதற்கு உரிய ஒரு வழிகாட்டுதலை தமிழக அரசு மிக பெரிய அளவில் அவர்கள் உலகம் முழுவதுமாக கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழகம் கல்வித்துறையில் கல்வி சார்ந்த செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்று இந்த பொன்மாலை பொழுது. அதிலும் குறிப்பா இங்க வந்து மணிமணியா 2 பேரு வேலை பார்க்குறாங்க. மேடம் லக்ஷ்மி மேடம் வந்துட்டு போயிட்டாங்க, பணிச்சுமை. அவர்களுக்கும் மேலே அதாவது தெய்வத்தை தான் நம்ம வந்து காமாட்சின்னு சொல்கிறோம். ஆனால் என்னை பொறுத்த வரையில் கல்விதான் எனக்கு வந்து காமாட்சி. அந்த அடிப்படையில் காமாட்சி இந்த நீங்கள் தாராளமாக கைத்தட்டலாம். அது மாலை நேரம் எல்லாரும் கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பெண்ணினுடைய ஆளுமையின் கீழ் அதை கல்வி வந்து பெண்களுக்கு கூடாது என்ற ஒரு சமூகத்தில் கல்வி சார்ந்த ஒரு நிறுவனத்துல இத்தனாயிரம் நூல்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்துல ஒரு பெண்ணினுடைய தலைமை என்பது உண்மையிலேயே பாரதிக்கு நாம் இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்ற அந்த ஒரு தொலைநோக்கு பார்வைக்கு பாரதி தந்திருக்கிற இந்த ஒரு விஷயம் உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல தமிழ் மொழியை இன்றைக்கு தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் செழிக்கச் செய்வீர் என்ற பாரதியினுடைய அந்த வாக்கு மெய்யாகி கொண்டிருக்கிறது. மெல்ல தமிழ் இனி சாகும் என்று சொன்னவங்க மத்தியில மெல்ல தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறதுக்கான அடையாளம் மிகச்சிறந்த கவிஞர் அறிவுமதி ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். தமிழை ஏன் படிக்க வேண்டும், தமிழை ஏன் படிக்க வேண்டும், அதை தாய்ப்பால் போல் குடிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். தமிழை ஏன் படிக்க வேண்டும், அதை தாய்ப்பால் போல் குடிக்க வேண்டும் என்றால், நான் மறுபடியும் பாரதி கிட்ட தான் போறேன். வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா என்று பாரதி பாடியிருக்கிறான். அந்த பாரதியினுடைய வரிசையில பாரதிக்கு அடுத்து வந்த பாரதிதாசன் தமிழ் மொழியினுடைய இனிமையை பெண்ணோடு ஒப்பிட்டு பார்த்த ஒரு அற்புதமான கவிஞன். செந்தமிழ் தேனோ அவள் தரும் சுகம் என்று சொன்னவர் தான் பாவேந்தன். பாவேந்தனும் தமிழும் ரெண்டு கண்ணு மாதிரி, பாயும் ஒளி நீ எனக்குன்னு பாரதி சொன்ன அந்த சொல்லுக்கு உயிர் கொடுத்தவர் பாவேந்தன். அப்போ இந்த மாதிரி வரிசையில ஒரு வாரம் இந்த புத்தக வாரம் அல்லது இந்த தேசிய நூலக வாரம் என்று சொல்லி நாம் இதை கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இணையத்தில் இதை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏன் இதை நாம் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இதை கொண்டாடுவதற்குரிய புத்தகத்தை நாம் படிக்க வேண்டும் என்று சொல்லுவதற்குரிய, கொண்டாடுவதற்குரிய அல்லது நூலோடு பயணப்பட வேண்டும் என்று சொல்லுவதற்கான பல பல காரணங்கள் நமக்கு இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில உங்களுடைய நண்பனை சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று நான் சொல்லுகிறேன் அப்படின்னு ஒரு பழமொழி நமக்கு இருக்கு. ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, நீ எந்த புத்தகத்தை படித்தாய்ன்னு சொல்லு, நீ யார் என்று நான் சொல்லுகிறேன். நீ எந்த புத்தகத்தை படித்தாய், அப்ப நான் உன்னை பத்தி சொல்ல முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்மையில இங்க கவிஞர் தமிழ் இயலன் இருக்கார். சென்ற மாதம் 27ஆம் தேதி ஒரு நூல் வெண்பால வெளியிட்டார். ஒவ்வொரு மாதமும் 27ஆம் தேதி தன்னுடைய தந்தையினுடைய நினைவாக ஒரு புத்தகம் கொண்டு வரார். ஒரு புத்தகம் சார், நீங்க நல்ல கிளாப் பண்ணலாம் அவருக்கு. இதுதான் ஆர்வம். அவங்க வயசுக்கு மாதம் ஒரு புத்தகம் நான் கொண்டு வருவேன்னு சொல்றாரு. நம்ம நாள் ஒன்றுக்கு ஒரு புத்தகம் படிக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க தீர்மானிச்சுக்கணும். இந்த ஒரு நாள் ஒரு நூல், அது ஏன் இந்த தலைப்பு கொடுத்தேன்னா பின்னால வரேன். அவர் வந்து வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லி அவர் 132 அறிஞர்கள் பற்றி வெண்பால பாடல் எழுதியிருக்கார். வெண்பா நான் சொல்லுவேன், ஒரு தமிழ் பேராசிரியரா வெண்பால எழுதுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அவர் வந்து இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு எந்த கரும்பு வந்து நல்லா விளைஞ்சிருக்கு, அதுல அடிக்கரும்பு எந்த அடிக்கரும்பு வந்து சுவையா இருக்குங்கிறத என்னால சொல்ல முடியுங்கிற மாதிரி 132 பேர் யாருங்கிற ஒரு விஷயத்தை தேர்வு செய்து அதுல நான் வெண்பால பாடல் எழுதியிருக்கேன், அதை வெளியிடணும், நீங்க வாங்க அப்படின்னு சொன்ன பொழுது அதை உச்சி குளிர்ற ஒரு விஷயம்தான் அது. அதுல ஒரு 3 ஆளுமைகளை நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லணும். அவர் எழுது ஏன் இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன்னா, அது வாயுரை வாழ்த்து. ஒருத்தரை வாழ்த்துவதற்கு மனசு வேணும். வாயுரை வாழ்த்துங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. வாழ்த்துதல் என்பது வாழ்க வளமுடன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா உங்களுடைய நுனி நாக்கு மேல் உள் அன்னத்துல ஒட்டும் பொழுது அந்த நாக்கினுடைய நுனி உள்ள உள்நாக்கினுடைய மேல் பகுதியில ஒட்டும் பொழுது ஒரு சுரப்பி, மணிகிளாண்ட், ஒரு சுரப்பி, ஒரு நீர், ஒரு திரவம் சுரக்கும். அது என்ன பண்ணும்னா, இது சயின்ஸு, Tamil வந்து சயின்ஸு தான். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஒரு செகண்டில் அந்த மேல் அப்படி போய் வருடின உடனே அந்த மணிகிளாண்ட், அந்த நீரானது சுரந்து ரத்தத்தோட கலந்து உடல் முழுவதுமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அது கொடுக்கும் என்று நான் சொல்லலை, இதை வேதாத்ரி மகரிஷி சொல்றார். அப்போ சயின்டிபிக்கா he proved இந்த ழா என்ற ஒரு சொல்லானது மனிதனை உற்சாகப்படுத்துகிறது, இரத்த ஓட்டத்தை ஆரோக்கியமான சூழல்ல அதை மேலையும் கீழையுமா ஏற்றி இறக்குகிறது அப்படின்னு அவர் சொல்றார். அதனாலதான் நம்ம கல்யாணத்துக்கு போனா அந்த அக்ஷதை எடுத்து போடும் பொழுது வாழ்க வளமுடன் சொல்லணும். இது வந்து வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை, அல்லது வேற எந்த நாட்டிலையும் இல்லை. வாழ்க வளமுடன் சொல்றது நம்ம நாட்டுல, நம்ம மாநிலத்துல தான் இருக்கு.
அப்ப தமிழுக்கு சிறப்புங்கிறது அதுதான், Tamil மொழியினுடைய சிறப்பு. இன்றைக்கு Tamil மொழி மீதான ஏராளமான ஆய்வுகள், ஆர் பாலகிருஷ்ணன் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காரு, அமர்நாத் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காரு. இந்த வைகை நாகரிகம், தாமிரபரணி நாகரிகம், பொருணை நாகரிகம், காவிரி நதி நாகரிகங்கள் எப்படி இன்றைக்கு அது சரஸ்வதி நாகரிகமாக மடைமாற்றம் செய்யப்படுகிறது, எப்படி இதை மறைக்க பார்க்கிறார்கள் இந்த நதி நாகரிகத்தை, Tamil மொழியினுடைய தொன்மையை இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிலர் எப்படி இதை மறைக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சி. இது ஒரு சரஸ்வதி நதியோடு இணைச்சி பார்க்கிற ஒரு மாபெரும் பிழை சார்ந்த ஒரு ஆராய்ச்சி தமிழை இன்றைக்கு விழுங்கி கொண்டிருக்கிறது. அப்போ மெல்ல தமிழ் இனி சாகுமானா அவர்களை பொறுத்தவரை சாகடிக்கணுங்கிறது தான். அது இல்லாமல் வாழ வைப்பதற்கான ஒரு வாழ்த்துதலோட நாம இதை தொடங்க வேண்டும் என்றால், அவர் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நான் அந்த பாட்டுலேருந்து ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன். அவர் வந்ததுனால நான் இதை சொல்லலை, நான் காலையிலே இதை முடிவு பண்ணிட்டேன். அவர் எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாரு. அந்த புக்கு காரில் வச்சுருந்தேன். ஏறினவங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன் படிக்கிறேன். நாங்கள் என்கிட்ட நான் படித்த உடனே யாராவது படிக்கணும்னு ஆசைப்பட்டா புத்தகத்தை கொடுத்துருவேன். அப்புறம் அவர்கிட்ட இருந்து வாங்கினேன். அவர் சொல்றார் அப்துல் கலாம் பற்றி, பேய்க்கரும்பில் உறங்குகின்ற தாய் தமிழே வணக்கம், பேய் கரும்பில் உறங்குகின்ற தாய் தமிழே வணக்கம், உன் வாய்மலர்ந்த வாழ்த்தினிலே தமிழ்தானே மணக்கும். அப்துல் கலாமை தமிழோட பொருத்தி பார்த்து பாவேந்தனுக்கு அடுத்த ஒரு வாரிசாக Tamil இயலன் இன்றைக்கு இப்படி ஒரு சிந்தனையை அவர் தந்திருக்கிறார். சேய் போன்ற மாணவரே உனக்கென்றும் இணக்கம், ஆய்வு நெறி சிந்தனையில் என்றும் இல்லை சுணக்கம். அவர் ஒரு நல்ல ஸ்காலர், ரிசர்ச்சர், சயின்டிஃபிக் ரிசர்ச்சருங்கிறத நம்ம எல்லாருமே அறிஞ்சிருக்கோம். அதுக்குள்ள நான் ரொம்ப போகல, ஏன்னா நிறைய விஷயம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதனால பிட்டு பிட்டாக தான் நான் போறேன். அடுத்து இன்றைக்கு வாழும் மனிதராக நூற்றாண்டு கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மேதை ஐயா RNK என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கக்கூடிய ஆர் நல்லக்கண்ணு. இந்த சமுதாயம், அதாவது இப்ப எனக்கு அடுத்து ஒரு சமுதாயம் இங்க உட்கார்ந்துருக்காங்க இளைஞர்கள். சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரையில இந்த நாட்டினுடைய நடப்பை, இந்த தேசம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது, சுதந்திர போராட்ட காலத்தில் இந்த சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக எப்படி பாடுபட்டார்கள், வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ என்று புழுங்கிக் கொண்டிருந்த ஒரு சமுதாயம், வீர சமுதாயம், Tamizh சமுதாயம், இந்திய சமுதாயம். இன்னொரு பக்கம் அது ஒரு ஒடுக்குமுறை, ஒரு மத ஒடுக்குமுறை, ஒரு சாதிய ஒடுக்குமுறை, ஒரு வர்க்க ஒடுக்குமுறை. இந்த வர்க்க ஒடுக்குமுறைகளை எல்லாம் எதிர்கொண்டு மிகப்பெரிய ஒரு போராளியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா நல்லக்கண்ணு. அந்த காலத்துல வந்து களக்காடுன்னு ஒரு கிராமம். இந்த களக்காடு கிராமத்துல யாருமே உள்ள அக்ரகாரத்துக்குள்ள யாருமே நுழைய முடியாது. அப்படியான அக்ரகாரத்துக்குள்ள ஒரு 1000 தொண்டர்களோடு ஒரு கால் வைத்த நவீன வாமனன் தான் ஐயா நல்லக்கண்ணு. அவர் ரெண்டாவது அவர் செய்த மிகப்பெரிய காரியம் வந்து ஜீயர் மடங்கள். இந்த ஜீயர் மடம் என்ன செய்யும், மதவாதிகளினுடைய மடங்கள் என்ன செய்யும்னா, அந்த காலத்துல விவசாய நெல் மூட்டைகளை எல்லாம் ஒரே இடத்துல கொண்டாந்து குவிச்சு வச்சிரும். அவர்கள் எப்ப மல்லிகா நீ வா அப்படின்னு சொல்றாங்களோ அப்பதான் நான் உள்ள போக முடியும், அது வரையில் காத்து கொண்டு இருக்க வேண்டும். அப்ப மடங்களினுடைய அதிகார பீடத்தை தகர்த்து விவசாயி வயல்ல அவன் காலையில 6 மணிக்கு ஏற்கலப்பை, நீங்க ஏற்கலப்பை பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, எங்க அப்பா வந்து ஏற்கலப்பையை தூக்கி 6 மணிக்கெல்லாம் வயல்ல இறங்கிடுவார். அந்த கலப்பை வந்து ஒரு 10 கிலோ வெயிட்ல இருக்கும். அந்த முனை இப்படி இருக்கும், நீளமா அந்த தடி இருக்கும். அதை கரெக்டாக பேலன்ஸ்டாக தோளில் வச்சுப்பார். அது இங்கிட்ட அங்கிட்டும் கீழே விழாம ஒரு துண்டை இந்த இடத்துல வச்சுட்டு அழகாக அதை வச்சுப்பார். மேலே ஏதாவது ஒரு சுருமாடுன்னு சொல்லுவோம், அது மாதிரி வச்சுட்டு ஏதாவது நாங்கள் சாப்பாடு எது கொடுத்தா அதில் வச்சுப்பார். கையில் மாட்டினுடைய அந்த கயிறு இருக்கும், அதை பிடிச்சிட்டு 4 கிலோமீட்டர் நடந்து போவார். எங்கேயுமே இது வந்து நழுவாது. அந்த மாதிரி ஒரு விவசாயி 12 மணி வரையில அந்த சேத்துல நீங்க ஒரு ஒரு மணல்ல நீங்க கடல்ல போயிட்டு பீச்ல தரையிலிருந்து மணல் வழியாக கடலுக்குள்ள நீங்க போறதுக்குள்ளே சோர்ந்து போயிடுவீங்க, நடக்க முடியாம கால் உள்ள போகும், ஐயோ வலிக்குதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சேற்றிற்குள்ளே அவர்கள் வைத்த கால்கள், நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது என்று ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார். அந்த மாதிரியான உழவர்களை ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் ஒரு மன ரீதியில பாதிக்கப்பட்டு அவர் என்ன பண்றார், இந்த மடங்களினுடைய அதிகாரத்தை தகர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய எதிர்ப்பு உணர்வை காட்டுகிறார். ஒரு குடி, அதுக்கு பேர் வந்து ஒரு குடி. ஒரு குடினா எல்லாரும் ஒரு குடிக்குள்ள வரணும். அந்த ஒரு குடி சிந்தனையை தகர்த்து உழுகுடிகள் தங்களுடைய வயலில் விளைந்த நெல் மூட்டைகளை தாங்களே வீட்டிற்கு எடுத்து செல்லலாம் என்ற மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்தவர் நல்லக்கண்ணு. அவரை பத்தி ஐயா எப்படி எழுதியிருக்காருன்னா, நேர்மை துணியில் நெய்திட்ட செங்கொடின் தலைப்பு கொடுத்திருக்காரு.
நேர்மை அரசியலே நீர்த்திட பேர் உழைப்பே, வேர்வை உழைப்பாளர் வெற்றிக்கு அடிக்கல்லே, சேர்ந்திசையும் செங்கொடியே சீர்செய் பொது உடைமை வாய்ப்பே நீ நூறாண்டு வாழ்க அப்படின்னு எழுதியிருக்கார். ஏன் வாழ்த்தணுங்கிறது உங்களுக்கு புரியும். இது காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் படித்ததுனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரீடிங் பிரிங்ஸ் அன்னோன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வாசிக்க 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 நமக்கு நல்ல நண்பர்களை அது தந்து கொண்டே இருக்கும். ரீடிங் பிரிங்ஸ் அன்னோன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.